வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சுசிலாபாய் வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வழக்கம் போல அவரது யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தில் வந்து அவரது வாக்கினை பதிவு செய்தார். மடுக்கரை அரசு தொடக்கப் பள்ளியில் வாக்கு செலுத்திய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மக்களை ஏமாற்றிய மத்திய அரசை மாற்ற விரும்பி மக்கள் வாக்களித்து வருவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என்று புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வாக்களித்த பின்பு தெரிவித்துள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வழக்கம் போல அவரது யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தில் வந்து அவரது வாக்கினை பதிவு செய்தார். தமிழகம் புதுச்சேரியில் உள்ள 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் முதல் கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திலாசுப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக வந்தார். வழக்கம் போல இளமை பருவத்தில் துவங்கி அதன் பின் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர், கட்சி தலைவர் என வளர்ச்சி அடைந்த பொழுதும் வாக்களிக்க வரும் பொழுதெல்லாம் யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தில் வந்து வாக்களித்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அது அவருடைய சென்டிமெண்ட் என்பதால் இம்முறையும் அதே யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தில் வந்து அவரது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி சென்றார். மடுக்கரை அரசு தொடக்கப் பள்ளியில் வாக்கு செலுத்திய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மக்களை ஏமாற்றிய மத்திய அரசை மாற்ற விரும்பி மக்கள் வாக்களித்து வருவதாக தெரிவித்தார். புதுவை காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மடுகரை கம்பத் தெருவில் அமைந்துள்ள சுப்ராய கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளி வாக்குச்சாவடியில் குடும்பத்துடன் வாக்கு செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுவை முழுவதும் உள்ள வாக்குச்சாவடிகளில் சென்று பார்த்த பொழுது மக்களின் மனநிலையானது மாற்றத்தை விரும்புவதாகவும் மக்களை ஏமாற்றிய மத்திய அரசை மாற்ற விரும்பி மக்கள் வாக்களித்து வருவதாகவும் தெரிவித்தார். புதுவையில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் வாக்கு இயந்திரங்களில் கோளாறு ஏற்படுவதால் VVPATில் தொய்வு நிலை ஏற்பட்டதாகவும் இதனால் காலதாமதம் ஏற்படுவதாகவும் புதுவையில் அதிமுக மாற்றுக் கட்சிக்கு ஆதரவு தரும் நிலைக்கு வந்திருப்பதாக கூறினார். காங்கிரசிற்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என்று புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வாக்களித்த பின்பு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் தனது மனைவியுடன் வில்லியனூர் மணவெளி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் அவரது சொந்த வாக்கினை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்லாமியர்கள் கூட பாஜகவிற்கு வாக்களித்து வருகின்றனர். அதனால் தன்னுடைய வெற்றி உறுதி என்றும் மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருவதாகவும் காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என்றும் தான் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றார். குடும்பத்துடன் வந்து வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்றி உங்களுக்கான தகுதியான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று தனது வாக்கினை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய நாட்டின் மிகப்பெரிய திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தலில் தனது வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளேன் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் 100% வாக்களித்து உங்களுக்கான தகுதியான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்துடன் வந்து வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சுசிலாபாய் வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் நீண்ட வரிசையில் நின்று மக்கள் ஆர்வமாக வாக்களித்தனர். இந்நிலையில் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் காங்கிரஸ் துண்டு அணிந்து அவரது ஆதரவாளர்களுடன் அங்கு வந்தார். அப்போது அங்கு இருந்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கணபதி விக்னேஷ் காங்கிரஸ் துண்டுடன் உள்ளே வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு தரப்பிற்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் இரு தரப்பையும் சமாதானம் செய்ய முயன்றனர். அப்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு சிலர் திடீரென பாஜகவினரை தாக்க முயன்றனர். இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவியது. இதனை உணர்ந்த போலீசார் இரு தரப்பையும் அங்கிருந்து விரட்டினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
puducherry திமுக அமைப்பாளர் மற்றும் அதிமுக வேட்பாளர் ஆகியோர் தங்களது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார்கள். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகரில் உள்ள கூட்டுறவு சங்க கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் குடும்பத்துடன் சென்று தனது வாக்கினை பதிவு செய்தார். இதனிடையே பாரதி வீதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தனது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார். puducherry மாநிலத்தில் தேர்தல் துறை தேர்தலை நடத்தவில்லை என்றும் முறைகேடாக சட்ட விதிகளுக்கு புறம்பாக ஆளுங்கட்சியே இந்த தேர்தலை நடத்துவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளுக்குள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் சென்று வாக்கு சேகரித்ததற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் சுயேட்சை வேட்பாளர் கிஷோர்குமார் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கு தடையின்றி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாவலர் துணையோடு அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குள் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், இதுகுறித்து வாக்குச்சாவடிகளில் உள்ள தேர்தல் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார். புதுச்சேரி மாநில தேர்தல் துறை இந்த தேர்தலை நடத்தவில்லை என்றும், ஆளும் கட்சியும் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்துதான் இந்த தேர்தலை முறைகேடாக சட்ட விதிகளுக்கு புறம்பாக நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். இது சம்பந்தமாக அதிமுக சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்ப உள்ளதாகவும் கூறினார். puducherry மிஷன் வீதியில் உள்ள வஉசி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்த வாக்காளர்களுக்கு பதநீர், மோர், இளநீர், கம்பு, கேழ்வரகு கூழ் ஆகியவை வழங்கப்பட்டன. puducherry பாராளுமன்ற தொகுதிக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. puducherry மிஷன் வீதியிலுள்ள வஉசி பள்ளியில் பசுமை வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் நுழைவு வாயிலில் தென்னை ஓலைகள், வாழை மரங்களால் வரவேற்பு தோரணங்கள், வளைவுகள் அமைக்கப்பட்டிருந்தது. கம்பு, மக்காசோளம், பனை ஓலைகளால் தோரணங்கள் கட்டப்பட்டிருந்தது. மேலும் நுண்கலை ஆசிரியர் கிருஷ்ணா மற்றும் மாணவர்கள் இயற்கை பொருட்களில் தயாரிக்கப்பட்ட பொம்மைகள், ஹேமலதா என்ற பழம்பொருள் சேகரிப்பாளரின் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பித்தளை பொருட்களின் கண்காட்சியும் வைக்கப்பட்டிருந்தது. வாக்களிக்க வந்த வாக்காளர்களுக்கு பதநீர், மோர், இளநீர், கம்பு, கேழ்வரகு கூழ் ஆகியவை வழங்கப்பட்டன.
பசுமை வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்த மக்கள் இவற்றை கண்டிகளித்தபடி வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை செலுத்தினர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினார்கள். தமிழகம், புதுவை உட்பட 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு முதல் கட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. புதுவை மாநிலத்தில் வாக்குப்பதிவுக்காக 967 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. புதுவை பிராந்தியத்தில் 739 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. காலை 6:30 மணி முதல் வாக்காளர்கள் தேர்தல் துறை வழங்கிய பூத் ஸ்லிப், வாக்காளர் அடையாள அட்டை உட்பட ஆவணங்களோடு தங்கள் வாக்குச்சாவடிகளுக்குள் வந்து வரிசையில் காத்திருந்தனர். காலை 7 மணிக்கு முறையான வாக்குப்பதிவு தொடங்கியது. ஒரு சில இடங்களில் எந்திர கோளாறு காரணமாக சற்று காலதாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியது. ஆரம்பத்தில் வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி வெளியில் வர காலதாமதம் ஆனது. இதனால் வாக்காளர்கள் தேர்தல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தனர். இதன்பின் வாக்குப்பதிவு வேகம் எடுத்தது. புதுச்சேரியில் கோடை வெயில் அதிகரித்து வருவதால் வெயிலுக்கு முன்பாக வாக்களிக்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு காலையிலேயே மக்கள் வாக்குச்சாவடிகளுக்குள் படையெடுத்தனர். இதனால் நகரம் மட்டுமின்றி கிராமப்புறங்களிலும் நீண்ட வரிசையில் வாக்காளர்கள் நின்று தங்கள் வாக்குகளை செலுத்தினர். வாக்குச்சாவடிகளில் வெயிலில் வாக்காளர்கள் நிற்பதை தடுக்க நிழல் பந்து, குடிநீர் உட்பட அடிப்படை வசதிகளை செய்திருந்தனர். சில வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் நிற்பதை தவிர்க்க பெஞ்ச், நாற்காலி போன்ற வசதிகள் செய்யப்பட்டிருந்தது. வாக்குச்சாவடிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. பதட்டமான வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவ படையினர், துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மாற்றுத்திறனாளிகள், முதியோரை அழைத்து செல்ல மாணவ தன்னார்வலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அவர்களை அழைத்து செல்ல வீல் சேர், சாய்த்தளம் போன்ற வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. முதியோரை காத்திருக்க வைக்காமல் முன்னுரிமை அடிப்படையில் வாக்குகளை பதிவு செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஒரு சில இடங்களில் எந்திரம் பழுது கால தாமதத்தில் சில நிமிடங்கள் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கினாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏதுமின்றி அமைதியான முறையில் புதுச்சேரியில் வாக்குப்பதிவு நடைபெற்றது.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் வாக்களித்த பின்பு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி பெறுவார் என்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் வாக்களித்த பின்பு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். குறிப்பாக ஊசுடு தொகுதியில் பொதுமக்கள் அனைவரும் பாஜகவிற்கு மிகப்பெரிய வரவேற்பை வழங்கி அனைவரும் வாக்குகளை செலுத்தி வருவதாகவும், ஊசுடு தொகுதியில் மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு பொதுமக்கள் வாக்களித்து வருவதாகவும் தகவல் வருவதாகவும் கூறினார். மேலும் தொகுதி முழுவதும் பார்வையிட்ட அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் பொதுமக்கள் அமைதியான முறையில் தங்களது ஜனநாயக கடமையை செலுத்தி வருவதாகவும், இதனால் பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம், கூடப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பொதுமக்கள் வரிசையாக நின்று வாக்களிப்பதை பார்வையிட்டனர். தொடர்ந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தெரிவித்தனர். இதில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சிங்கப்பூரிலிருந்து வந்து முதல் வாக்கை பதிவு செய்த இளம்பெண். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் காலை முதலே பொதுமக்கள் வாக்குச்சாவடிகளுக்குள் சென்று வரிசையில் நின்று வாக்களிக்க துவங்கினர். கிருமாம்பாக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் சிங்கப்பூரில் வசித்து வரும் இந்திய குடியுரிமை பெற்ற இளம் வாக்காளர் ஆறுமுகம் புவியரசி, வயது 18, ஆறுமுகம் மாலதியுடன், அதாவது அவரது தாய் தந்தையுடன் வந்து தனது முதல் வாக்கை பதிவு செய்தார். இதற்காக அவர் ரூபாய் 50,000 செலவு செய்து சிங்கப்பூரிலிருந்து நேற்றிரவு விமானம் மூலமாக சென்னை வந்து பின்னர் அங்கிருந்து கார் மூலமாக கிருமாம்பாக்கம் ஓட்டுச்சாவடிக்கு வந்து அவரது முதல் வாக்கை பதிவு செய்தார். இது குறித்து அவர் கூறுகையில், தாம் சிங்கப்பூரில் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் படித்து வருவதாகவும் இந்தியாவில் நடைபெறும் தேர்தலில் ஆர்வமாக கண்காணித்து வந்ததாகவும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்பது அவரது ஆசை என்றும் தெரிவித்தார். தனது தந்தை படித்த பள்ளியிலேயே வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு இருப்பதால் தனக்கு மேலும் ஆர்வமாக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். தனது தந்தை படித்த பள்ளியை பார்த்துவிட்டு அங்கேயே தனது முதல் வாக்கை செலுத்தியது தனக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தால வாழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய செடில் பிரம்மோற்சவ விழா கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக செடல் திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை மற்றும் அம்மன் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் சிவகுருக்கள் சங்கீதா, ஸ்ரீ ரத்ன சபாபதி மற்றும் ஸ்ரீ வக்சன் ஆலய நிர்வாகி மற்றும் ராஜேஸ்வரி ரத்தின சபாபதி சிவாச்சாரியார் குடும்பத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.